எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தம்பியோட கல்யாணம் நான் ஆல்ரெடி முன்னாடி வீடியோலேயே போட்டிருப்பேன். சித்தப்பா பையனோட கல்யாணம்னு சொல்லிட்டு. கல்யாணம் எப்போனா இப்போ வர புதன்கிழமை வரப்போகுதுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து ஆக்கி போடுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கம் உண்டு. அந்த இதில் வந்து எடுத்தோடனே நலுங்கு வச்சுட்டு அதோடு சேர்த்து ஆக்கி போடுற மாதிரி. நலுங்கு வைக்கிறதுக்கு வந்து தட்டு சாமான்கள்லாம் வச்சு தான் இது பண்ணுவாங்க. எடுத்தோடனே சந்தனம் இதெல்லாம் இது வச்சுட்டு அப்புறம் வந்து விபூதி பூசிட்டு இது மாதிரி மாலை போட்டு ட்ரெஸ்ஸு வைக்கிறது. அப்புறம் வந்து இன்கேஸ் வந்து நம்ம மோதிரம் ஏதாவது இது பண்ணுறாங்க போடுறாங்க அப்படின்னா அப்போயே அதையும் சேர்த்தே வச்சுருவாங்க. இது வந்து எங்கள் ஊர் பக்கம் வழக்கம். மாமாங்க அப்புறம் வந்து இது கூடயே வந்து அக்காங்க மொதல் என்ன பண்ணுவாங்கன்னா, முந்தியெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா வீட்டுக்கு போவோம். அந்தந்த அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு இது பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒர்க் வைஸில் வந்து எல்லோரும் பிஸி ஆகிட்டதுனால எல்லோரும் ஒரே இடத்துலேயே வந்து இது பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இல்லைனா இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் நடக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து பசங்க வந்து போயிட்டு இதே போல் தான் பொண்ணுக்கும் நடக்குங்க நலுங்கு வைக்கிறது அவங்க இது சைட்லேயுமே. இப்போ வந்து மாமா வச்சு முடிச்சோடனே அதே ப்ராசஸை வந்து மாமாவோட ஒய்ஃப், அதாவது அத்தையும் சேர்ந்து வைப்பாங்க. ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வச்சு கொடுத்து அப்புறம் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிடுவாங்க. பார்த்திங்கன்னா இப்போ வந்து ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வச்சு கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, மறுநாள் வந்து அதுக்கு அடுத்து வந்து ஆக்கி போடுவாங்க. இப்போ அந்த மாதிரி ஸ்வீட்டோடு முடிச்சுக்கிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லாததுனால டைமும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அன்னைக்கே நாங்கள் வந்து விருந்தும் போட்டுட்டோம். இது வந்து மோஸ்ட்லி வந்து மாப்பிள்ளையோட அக்கா, தங்கச்சி, மாமா இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இது பண்ணுவாங்க. நானுமே வந்து இதில் வந்து ஜாயின் ஆகிக்கிட்டேங்க. பையனுக்கு வந்து 2 தாய் மாமாங்க. அவங்க 2 பேரும் தான் நலுங்கு வச்சிட்ருக்காங்க. இந்த வழக்கம் வந்து உங்கள் ஊர்லேயும் இருக்கும் அப்படின்னா கட்டாயம் வந்து எப்படி இதே போல் தான் இருக்கும் அப்படின்றது இருந்துச்சுன்னா கட்டாயம் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதே போலயே நலுங்கு எல்லாமே வச்சுட்டு எனக்கு வைக்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நலுங்கு வச்சு முடிச்சுட்டு சாரியெல்லாம் கொடுத்து அந்த சாரியெல்லாம் கட்டி அப்புறம் வந்து நான் வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கினேன். எனக்கு அந்த ஞாபகமெல்லாம் வந்ததுங்க. எங்கள் மாமாங்க வந்து இருக்கும்போதே. எனக்கு வந்து மொத்தம் 3 மாமா. அதில் வந்து 2 மாமா வந்து தவறிட்டாங்க. ஒருத்தவங்க ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. இன்னொருத்தவங்க உடம்பு சரியில்லாமல் எனக்கு இறந்துட்டாங்க. அதெல்லாம் எனக்கு நினைவு வந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சு தான். லஞ்சுக்கு என்னென்னு பார்க்கலாம். கடையிலே வாங்கிட்டோம் இந்த தடவை. இது வந்து சிக்கன் பெரட்டலுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி சூப்பராக இருந்ததுங்க. வெள்ளை சாதம் வீட்டிலே வச்சாச்சு. அந்த வெள்ளை சாதம் பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 இது இது பண்ணியிருந்தோம். ஆட்கள் வந்து அதிகமாக இருந்ததுனால. இது வந்து ரசம். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் 65 வச்சுருந்தாங்க. அது மட்டும்தான் ஓகேவாக இருந்தது. மற்ற எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆர்டர் பண்ணியிருந்த எல்லாமே சூப்பராக இருந்தது சிக்கன் 65 தவிர. இது வந்து பிரெட் அல்வா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் முட்டை ரைத்தா இது எல்லாத்தோடையும் வச்சு நாங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணோம்.
கத்திரிக்காய் பச்சடி வந்து இந்த பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக கொடுத்துருந்தாங்க. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஆனியன் ரைத்தா எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் அதை வந்து கிளம்பிட்டோங்க. நல்லா இலை போட்டு நிறைய பேர். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, இதோடு நிப்பாட்டாமல் கிராமம் தானே, அதனால் ஊரில் எல்லாத்துக்குமே சொல்லி அனுப்புவோம் நாங்கள். வரிசையாக வந்து வந்து சாப்பிட்டு போவாங்க. அதுவே பார்த்திங்கன்னா ஒரு கல்யாணம் நடந்த ஃபீலாக இருக்கும். அவ்வளோ வந்து என்டர்டைன்மெண்ட்டாக. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாய்.